உலக பிரகாரமான ஆசீர்வாதம் மட்டும் நம்ம வாழ்க்கையில போதுமா? உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை மட்டும் வச்சு வாழ்ந்துடலாமா? உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை வச்சு ஆண்டவரோட இசைஞ்சிடலாமா? அவருடைய ராஜ்யத்துக்கு போயிடலாமா? அவருடைய சத்தியத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்திடலாமா? யோசிங்க. இன்னைக்கு சபைகளுக்கு சொல்லப்படுகிற உபதேசம் எல்லாம் எப்படிப்பட்டதுன்னா, உலக பிரகாரமா நீ ஆசீர்வதிச்சாலே ஆசீர்வதிக்கப்பட்டாலே போதும், நீ ரொம்ப ஆண்டவருக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடலாம். அது எப்படி? அது எப்படி? இல்ல, ஆண்டவர் சொன்னாரு, உன்னிடத்துல இனி ஒரு காலும் கண்ணி என்ன செய்யக்கூடாது, உண்டாகவே கூடாதுன்னு கட்டளையிட்டார். அதன்படி என்ன செஞ்சுச்சு? நடந்துச்சா நடக்கலையா? அந்த நிலைமைக்கு நம்ம போகக்கூடாது. அதுக்கு தான் கர்த்தர் பேசுறாரு. இப்ப தேடுறாரு, தேடிட்டு இன்னும் நம்மகிட்ட பேசல, பேசக்கூடிய சூழ்நிலை.